நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாண்டிச்சேரி எலக்ட்ரிஷியன் ரவிக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து ஏற்கனவே இந்தியன் class set இருந்தது, ஓகேங்களா. இந்தியன் பாத்ரூம் வந்து அதை நம்ம எடுத்துகிட்டு western class set, western bathroom போடுறோம், ஓகேங்களா. உட்காந்தி போகிற மாதிரி அவங்க வேணும்னு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு western class set போடுறோம், ஓகேங்களா. அதுக்காக என்னென்னா இங்கே இருந்து பைப் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பாருங்கள், இந்த இடத்துல இந்த பைப் பார்த்தீங்கன்னா இது வந்து பழைய பில்டிங், நியரஸ்ட்டு பிரெஞ்சுக்காரங்க காலத்து பில்டிங்ன்றதால இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட்டால் செஞ்சுருப்பாங்க பார்த்தீங்களா பைப்பு, அஸ்பெஸ்டஸ் ஷீட் மாதிரியே இருக்கும் அந்த பைப்பு, ஓகேங்களா. பழைய வீட்டெல்லாம் பார்க்கலாம், பழைய கவர்மெண்ட் பில்டிங்லாம் பார்க்கலாம். அந்த பைப்பு வச்சு உங்களுக்கு வந்து இந்தியன் பாத்ரூமுக்கு வந்து கோப்பை வச்சுருக்காங்க, இந்தியன் வெஸ்ட் வச்சுருக்காங்க, இந்தியன் கிளாஸ் செட்டை வந்து ஃபஸ்ட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஓகேங்களா. இப்போ என்னன்னா நம்ம வந்து western class set போடுறதால நம்ம வந்து பிவிசி பைப்பை போடுறோம், ஓகேங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு பிவிசி பைப்பு, ஓகேங்களா. 4 இன்ச்சு பிவிசி பைப்புன்றதால அந்த பைப்பில் டேரெக்டாக ஏற்ற முடியல, அது வந்து 5 இன்ச்சு இருக்குது, ஓகேங்களா. இப்போ என்ன பண்ணுறேன்னா 4க்கு 5 கப்ளிங் வாங்கிட்டு வந்தேன். 4க்கு 5 கப்ளிங் வாங்கிட்டு வந்து நான் ஏற்கனவே ஹீட் பண்ணி ஏற்றலான்னு பார்த்தேன். ஆனால் ஹீட் பண்ணி ஏற்றினா எப்படி இருந்தாலும் ஐடியா வந்து அந்த வேலை வந்து நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. அதனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா 5க்கு 4 கப்ளிங் வாங்கிட்டு வந்து, அதாவது மீன்ஸ் ரெடியூசர் கப்ளிங் வாங்கிட்டு வந்துட்டு 5க்கு 4 ரெடியூசர் வாங்கிட்டு வந்துட்டு என்ன பண்ணேன்னா, என்கிட்ட வந்து சிபிவிசி சால்வெண்ட் இருந்தது. சிபிவிசி சால்வெண்ட் வச்சு டேரெக்டாக எல்லாத்தையும் ஜாயிண்ட் அடிச்சுட்டு இந்த சிமெண்ட் பைப் இருக்குல்ல, அந்த சிமெண்ட் பைப்பில் எப்படி லிங்க் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, சிமெண்ட் பைப்புக்கு மேலே நம்ம வந்து இந்த பீ ட்ராப்லாம் வந்து நம்ம பேக் பண்ணுவோம் பார்த்தீங்களா, பாத்ரூம் வைக்கும்போது, மீன்ஸ் வந்து கோப்பை வைக்கும்போது, கிளாஸெட்லாம் வைக்கும்போது அந்த பீ ட்ராப்பை பேக் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம், சைடில் வந்து இந்தமாரி துணியவோ இல்லை வந்து இந்த வெங்காய சாக்குன்னுவாங்க, அந்த சாக்கையை நம்ம என்ன பண்ணுவோம், சிமெண்ட்டு பாலில் டிப் பண்ணி அந்த இடத்துல சுற்றுவோம், ஓகேங்களா. அதேமாரி சுற்றிட்டு இந்த கப்ளிங் வந்து நான் டைட்டாக ஏற்றணும். டைட்டாக ஏற்றிட்டு உள்பக்கமும் கையை வச்சுன்னா அந்த சிமெண்ட் பைப் இருக்குல்ல, சிமெண்ட் பைப்பில் நான் வந்து சிமெண்ட்டை வச்சு ஃபுல்லாகவே பேக் பண்ணேன். பேக் பண்ணிட்டேன்னா தண்ணி வந்து எந்த காரணத்தாலையும் தடுத்துக்கிட்டு நிற்காத மாதிரி பேக் பண்ணிட்டேன். பேக் பண்ணிவிட்டு மேலேயும் நான் சிமெண்ட்டை வச்சு பக்காவாக பேக் பண்ணிட்டேன், ஓகேங்களா. அதாவது மண்ணு கலக்காமல் வெறும் கலவை மட்டுமே, சாரி மண்ணு கலக்காமல் வெறும் சிமெண்ட்டை மட்டுமே, மணலோ எம்சாண்டோ கலக்காமல் வெறும் சிமெண்ட்டை மட்டுமே வச்சு பேக் பண்ணி பக்காவாக க்ளோஸ் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம தண்ணி லீக் இருக்கக்கூடாது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வாட்டம் வந்து நான் இப்படி காட்டியிருக்கேன், அவங்க போட்டது அப்படியே நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா. வாட்டம் கரெக்டாக இருக்கான்னு வந்து நான் வந்து ஸ்பீட் லெவலையும் வச்சு பார்த்துட்டேன். இல்லைங்க பாருங்கள், ஸ்பிட் லெவலையும் நான் வந்து வச்சு பார்த்துட்டேன். நான் ரொம்ப தூக்கி வச்சிருக்கேன். ஏன்னா என்னன்னா இவங்க தண்ணியே நிற்கக்கூடாதுனாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப தூக்கி வச்சிருக்கேன், ஓகேங்களா. ஓரளவுக்கு அதாவது இந்த ஹைட் இருந்தால் கூட போதும், ஓகேங்களா. நான் என்ன பண்ணுறேன்னா பாருங்கள், ரொம்ப தூக்கி வச்சிருக்கேன். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்பீடில் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு நான் தூக்கி வச்சிருக்கேன் பாருங்கள். அதனால் நம்ம பக்காவாக வாட்டம் காட்டிட்டோம், நாளைக்கு வந்து தண்ணி நிற்காது. அதேமாரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம வேஸ்ட்டாக ஊற்றுற தண்ணிலாம் போகிறதுக்கு தனியாக எதுவும் பைப் செட்டப்ஸ்லாம் வேணாம் தம்பி அப்படின்ட்டாங்க. ஏற்கனவே அப்படி தான் இருந்தது, அதனால் அதை அதேமாரி விட்டுடுங்க, அந்த பைப் செட்டப்ஸ்லாம் எதுவும் வைக்காதீங்க அப்படின்ட்டாங்க. அதனால் நம்ம வெறும் வெஸ்டர்னுக்கான பைப்பை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுட்டு திருப்பி இந்த மண்ணெலாம் தள்ளி பக்காவாக பேக் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து நம்மளே என்ன பண்ணோம், ஜல்லி போட்டு இந்த இடத்த பக்காவாக வந்து பேக் பண்ணி கொடுத்துருவோம். அப்போ பேக் பண்ணி கொடுத்துட்டோம்னா மறுநாள் வந்து கொத்தனார் வராங்க, ஓகேங்களா. நம்ம வந்து கொத்தனார் வேலையை செய்ய முடியாது, நம்மளுக்கு என்ன அதில் நாலேஜ் இல்லை அப்படின்ற பட்சத்தில். அதனால் வந்து கொத்தனார் வந்து அவங்க தரையெடுத்து கொடுத்துட்ட பிறகு தான் நம்ம வந்து western class செட்டே வைப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இது வந்து டேங்க் பைப்பு, இது வந்து முனிசிபாலிட்டி பைப்பு, இது தனியாக இருக்குல்ல, இது வந்து முனிசிபாலிட்டி லைனு, இது வந்து டேங்க் லைனு. இந்த டேங்க் லைனில் இங்கே ஒரு டீ, அதாவது முக்காவுக்கார பிராஸு டீயை போட்டு, அதாவது முக்காவுக்கார பிராஸ் மரையோட வர டீயை போட்டு, எஃப்டிஏ மரம் வரும்ல, அந்த மரையோட வர டீயை போட்டு இங்கே வந்து ஒரு ஆங்கிள் வால்வு. அதேமாரி வந்து இதுக்கு வந்து எல்ஃபா செட்டுக்கு, மீன்ஸ் ஹேண்ட் ஃப்ளஷர்னு சொல்கிற எல்ஃபா செட்டுக்கு வந்து இங்கே ஒரு ஆங்கிள் வால்வு. அதே தான், இங்கே வேறு எதுவுமே கிடையாதுங்க. முடிச்சுட்டு இந்த டேப் எல்லாத்தையுமே மாற்றி விட்ருவோம். மாற்றிட்டு புது டேப்பு பக்காவாக நம்ம ரெடி பண்ணி விட்டுருவோம், ஓகேங்களா. நம்ம வேலையை வந்து பக்காவாக முடிச்சிட்டோம். இப்போ இதில் மண்ணை தள்ளி பக்காவாக நம்ம வந்து இதில் வேறு எலி தோண்டுது, ஓகேங்களா. அதனால் எலி தோண்டாத மாதிரி பக்காவாக இந்த இடத்த நம்ம பேக் பண்ணணும். பேக் பண்ணிட்டா நம்ம வேலை முடிஞ்சிது நண்பர்களே. இதில் எதனா உங்களுக்கு எதனா குறை இருந்தால் சொல்லுங்கள், மீன்ஸ் அதை நான் எதனா தவறாக செஞ்சிருந்தாலும் சொல்லுங்கள். இங்கேருந்து இதை நான் உங்களுக்கு காட்ட மறந்துட்டேன். அதாவது இந்த செவுத்துலேருந்து இந்த பைப் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு, ஓகேங்களா. இந்த இடம் வரைக்கும் 12 இன்ச்சு வச்சுருக்கேன், ஓகேங்களா. இந்த இடத்தோட இந்த பாத்ரூமோட அளவு வந்து பார்த்திங்கன்னா நான் நீட்டில் மெஷர் பண்ணும்போது கரெக்டாக எனக்கு வந்து 43 இன்ச்சு இருந்தது. ஆனால் என்ன பண்ணேன், 21.5 இன்ச்சாகவும் 21.5 இன்ச்சாகவும் சென்டராக பிரித்து இந்த இடம் வந்து 21.5 இன்ச்சு, அதாவது இந்த ஸ்பிளிட் லெவல் வைக்கிறோம், இந்த ஸ்பிளிட் லெவலோட அளவு வந்து 21.5 இன்ச்சுன்னு வச்சு நான் பக்கா வேலையை முடிச்சிட்டேங்க. டேப் எங்கே வச்சேன், மெஷரிங் டேப் எங்கே வச்சேன்னு தெரியல, அதனால தான் சொல்ல முடியல, ஓகேங்களா. மெஷரிங் டேப்பை வெளியே வச்சுட்டு வந்துட்டேன். நான் இப்போ ஏஞ்சி போக முடியாது இந்த இடத்துலேருந்து, அதனால தான் வந்து உங்களுக்கு மெஷர் பண்ணி காட்டல, ஓகேங்களா. நம்ம வேலையை வந்து நம்ம பக்காவாக முடிச்சிட்டோம் நண்பர்களே. இதில் எதனா டவுட் இருந்தால் கேளுங்க. நான் எதனா சரியாக பண்ணலை அப்படின்னாலும் சொல்லுங்கள், அடுத்தடுத்த வீடியோவில் நான் திருத்திக்கிறேன், ஓகேங்களா. நன்றி நண்பர்களே. அதேமாரி என்னென்னா நன்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இதையும் சொல்லிடுறேன். நம்ம தரை போட்டு western class set வைக்கிறது நம்ம வீடியோவில் காட்டுறேன், ஓகேங்களா. இப்போதைக்கு நம்ம வந்து பைப் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறன்றதை மட்டும் தான் நான் வீடியோவில் காட்டியிருக்கேன், ஓகே. ரொம்ப சிம்பிளான ஒர்க் தான். பைப் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது மட்டும் தான் காட்டியிருக்கேன். நம்ம western class set வச்சுட்டு ப்ளஸ் வந்து அதுக்கான டேங்க்லாம் வச்சு முடிச்சுட்டு நம்ம வந்து வேலையை எப்படி வச்சு செஞ்சிருக்கோம் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் நண்பர்களே. அதேமாதிரி இந்த பைப் இந்த தொங்குதில்லை, இதெல்லாம் பக்காவாக கிளாம்ப் அடித்து நம்ம வந்து ஆங்கிள் வால்வ்லாம் போட்டுட்டு அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டிடுறேன். நன்றி நண்பர்களே.